அனைவருக்கும் வணக்கம். இந்த நீர் மருத்துவத்தை நான் பல ஆண்டுகளாக அனைவருக்கும் சொல்லித் தரு வருகிறேன். நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, மெல்ல மெல்ல சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிலருக்கு இந்த பரிணாம அறிவியல் அடிப்படையில் என்ன செய்ய முடியும், ஆரோக்கியம் என்பது என்ன என்பதையெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பரிணாம அறிவியல் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கிறேன். பரிணாம அறிவியல் என்பது வேறொன்றும் இல்லை. பல கோடி ஆண்டுகளாக இருந்த இந்த ஒற்றை செல் உயிரினம் தன்னை அழித்து கொண்டு தன் குழந்தைகளை உண்டாக்கியது. நாலாம் நிலை வரைக்கும் தன் குழந்தைகளை அழித்துத்தான், பெற்றோர்கள் இழந்துதான், பெற்றோர்கள் இறந்துதான் தன்னுடைய குழந்தைகளை உருவாக்கியது. ஆனால் ஐந்தாம் நிலை வந்த பிறகு பெற்றோர்கள் இறப்பதில்லை, குழந்தைகள் முன்னேறுகிறார்கள், இனப்பெருக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பிறகு ஒரு தடவை ஒரு குழந்தை பெறுகின்ற இனப்பக்கம் இனப்பெருக்கம் வருகிறது. அதுதான் மனிதன். அவன் தன்னை அழிக்காமலே தன் குழந்தைகளை நூறு வய நூறு வயது வாழ வைக்க விரும்புகிறான். பிறகு ஏழாம் அறிவு உள்ள மனிதன் தோன்றுகிறான். அவன்தான் ஏழாம் அறிவு பெற்ற மனிதன். அவன் தன் தன்னையும் அழிக்காமல் தன் குழந்தைகளை காப்பாற்று நிலைத்து வாழுகின்ற விண்வெளி போல் அவன் விரும்புகின்ற பொழுது உடலை விட்டு விரும்பாத வரை உடலில் வாழ்ந்து செல்லுகின்ற குவாண்டம் எனர்ஜியில் வாழுகின்ற மனிதனாக மாறுகிறான். அதான் விண்வெளி தத்துவம். நமக்கு கருந்துளை இருக்கின்ற வரை நமக்கு ஆற்றல் வந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எதிர்காலத்தில் food free quantum energy man என்ற தத்துவம் வரத்தான் இருக்கிறது. அதற்கு வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி நமக்கு உழைத்து கொடுத்தார். தன்னுடைய உடலை பிணைய வைத்தார். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே, நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆராய்ச்சி செய்து சிறு வயதில் பதினைந்து வயது இருக்கும் பொழுதே சித்தர்கள், ஞானிகள், சங்க இலக்கியங்கள், அகநானூறு, புறநானூறு, யோக நூல்களான திருக்குறள், திருமந்திரம், பதஞ்சலி போல நூல்களை படித்து தெளிந்து தன்னுடைய கெட்டுப்போன உடம்பை சக்கரை நோயால் பாதிக்கப்பட்டு, மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டு, பெருவயிறால் பாதிக்கப்பட்டு, கபத்தினால் பாதிக்கப்பட்டு, பல உருவத்தால் பாதிக்கப்பட்டு இந்த உடலை சரி செய்து ஆறு மாதத்துக்குள் குணப்படுத்த முடியும் என்று நிரூபித்து காட்டி மருத்துவ ஆராய்ச்சியின் மூலம் நிரூபித்து காட்டியிருக்கிறார். பிஹெச்டி மெடிக்கல் காலேஜில் தன்னுடைய ஆய்வறிக்கை கொடுத்திருக்கிறார் ரெண்டாயிரத்தில். அதுக்கப்புறம் தன்னுடைய ஊரான மன்னார்குடியில் ரோட்டரி சங்கத்தில் அந்த எம்பிபிஎஸ் மருத்துவர் மூலமாக அவர்கள் செலவில் வெங்கடேசன் உடலை ஆய்வு செய்து தன் உடலை ஆய்வு செய்து அதற்கு பதிவை கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் பரிணாம அறிவியல். ஆனால் உடனடியாக வந்து விடாது. தொடர்ந்து ஆறு மாதம் அல்லது ஒரு வருடம் நீங்கள் அந்த ஒருவேளை அந்த உள்ளே இருக்கிற நைட்ரிக் ஆக்சைடு அதிகப்படுத்துகின்ற உணவை சாப்பிட்டு தூய தண்ணீர் அறிந்து நைட்ரிக் ஆக்சைடு அருந்துகிற உணவை சுவையாக சேர்த்து மனதை மனதையும் சரி செய்து உடலையும் சரி செய்து நடுத்தரமான உணவை கொடுத்து உடம்பை சுய தூய்மை செய்து தூய்மை செய்த பிறகு அதையும் நிறுத்தி நீரையும் நிறுத்தி காற்றில் வாழுகின்ற குவாண்டம் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய பிளாக் ஹோல் எனர்ஜியில் வாழுகின்ற உடலாக மாறுகிறது. இதை கோவன் குவாண்டம் ரெவல்யூஷன் மேன் என்று சொல்வார்கள். இதை நோக்கி நம் பயணம் இருக்கிறது. இதை கற்றுக்கொண்டவர்கள், இதை பெரும் ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள், அறிவாளிகள் சொல்லியிருக்கிறார்கள், மெய்யறிவாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வெள்ளைக்காரனுடைய தவறான கொள்கையினால் நாம் நாசமாகி போய்விட்டோம். மிகப்பெரிய சுடரொளிகள் இருக்கிறார்கள், அவர்களை நம்புவோம். இதுக்கு அடிப்படை இதுக்கு அடிப்படை என்று சொன்னால் ஜெர்மனியை சேர்ந்த ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிறந்த டாக்டர் அர்னோல்ட் ஹெக்ரெட் எழுதிய மிகப்பெரிய நூல் தான் சளி குறைந்த உணவு முறை. அவர் செய்த அறிவு சார்ந்த உணவு முறை, mucusless diet healing system and rational fasting, இதுதான் அடிப்படை. அதுக்கு அதற்கு அடுத்தபடியாக திருவள்ளுவர் வருகிறார், திருமூலர் வருகிறார், பதஞ்சலி வருகிறார், வெங்கடேசன் வருகிறார், அப்புறம் சார்லஸ் டார்வின் வருகிறார். ரஷ்ய சயின்டிஸ்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல நாய்களின் ஜீரண மண்டலத்தை ஆய்வு செய்தவர், நோபல் பரிசு பெற்றவர், அவர் வருகிறார். அதற்கு பிறகு அதற்கு அதற்கு முன்பாகவே பலர் இருக்க தொடர்ச்சியாக சொல்லுகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல Otto Heinrich Otto Otto Heinrich Warburg Otto Heinrich Warburg என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஜெர்மனியில் மனித உடல் அமிலமாக மாறினால் அது புற்றுநோயாக மாறும் என்று சொன்னார். பிறகு அமெரிக்க விஞ்ஞானியான டாக்டர் ஃபெரிட் முராட் நோபல் பரிசு பெற்றவர், நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இல்லை என்று சொன்னால் அவன் கடுமையான அடப்பு வந்து மரணம் அடைவான் என்று சொன்னார். அதற்கு பது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜப்பானிய ஆங்கில மருத்துவர் ஜப்பானிய ஆங்கில மருத்துவர் ஓசினரு ஓஸ்மி ரெண்டாயிரத்தி பதினாறில் மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு பெற்றவர். நோன்பு இருக்கின்ற பொழுது உடம்பு தனக்குத்தானே மருத்துவராக மாறிவிடுகிறது, அது தனக்கான சக்தியை வெளியே இருந்து எடுத்துக்கொள்கிறது என்று பதிவு செய்தார். இப்படி நாம் சொல்லிட்டே போகலாம். இதில் தமிழில் ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. திருக்குறள் இருக்கின்றன, திருமந்திரம் இருக்கின்றன, பதஞ்சலி யோகசூத்திரம் இருக்கிறது, வியாபாரம் இருக்கிறது, திருவாசகம் இருக்கிறது. இப்படியே சங்க இலக்கியங்கள், அகநானூறு, புறநானூறு, அப்புறம் வைணவ இலக்கியங்கள் ஏராளமாக நம் உடலை பற்றி சொல்லியிருக்கிறது. உணவு தேவையில்லை என்று சொல்கிறது. அதை புரிந்து கொண்டு நாம் முன்னேற வேண்டும். நன்றி, வணக்கம்.